வணக்கம். திருச்சி மாநகரில் நிலவி வரும் போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்காக திருச்சி பஞ்சப்பூரில் ஒருங்கிணைந்த பேருந்து முனையமானது திறக்கப்பட்டு தற்போது மக்கள் பயன்பாட்டில் இருக்கிறது. அதனால இந்த பகுதியில் இயங்கி வந்த, அதாவது மத்திய பேருந்து நிலையமானது கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக சேவையாற்றி வந்த அந்த மத்திய பேருந்து நிலையமானது தற்போது முழுவதுமாக போக்குவரத்து வந்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. தற்போது அந்த மத்திய பேருந்து நிலையம் பகுதியில் என்ன மாதிரியான சூழ்நிலை வந்து அங்கே இருக்கிறது, அதாவது எத்தனை பேருந்துகள் எந்தெந்த பகுதிகளுக்கு வருகிறது, அங்கே இதுக்கு முன்னாடி இயங்கி வந்த அந்த கடைகள் எல்லாம் இயங்குகிறதா என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போறோம். மொத்தமாக இந்த மத்திய பேருந்து நிலையமானது தற்போது என்ன மாதிரியான செயல்பாட்டில் இருக்கிறது என்பதனை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். வீடியோவை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம நம்ம சேனலை வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் டச் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிருங்க. வாங்க தொடர்ந்து நம்ம வீடியோ பார்க்கலாம். இத்தனை ஆண்டுகளாக, அதாவது இந்த போக்குவரத்து நெரிசல் மிக்க இந்த திருச்சி மாநகரில் பல ஆண்டுகளாகவே வந்து மக்களிடம் பேசப்பட்டு வந்த ஒரு பேசும் பொருளாக இருந்தது. எப்போதுதான் இந்த திருச்சிக்கு வந்து ஒரு விடை கிடைக்கும், அதாவது போக்குவரத்து நெரிசலிருந்து எப்பதாப்பா ஒரு விடை கிடைக்கும், புதிதாக ஒரு பேருந்து நிலையம் எப்ப கட்டுவாங்க அப்படின்னு சொல்லி அனைத்து மக்களும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தார்கள். அதே போல ஒவ்வொரு கட்சியும் ஆட்சிக்கு வரும்போது நாங்கள் வந்து புதிதாக ஒரு பேருந்து நிலையத்தை கட்ட போறோம், இந்த இடத்துல கட்ட போறோம், அந்த இடத்துல கட்ட போறோம்னு சொல்லி அறிக்கைகள்லாம் விட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு சில இடங்களையும் தேர்வு செஞ்சு பூமி பூஜையெல்லாம் போட்டாங்க. ஆனா அந்த திட்டங்கள் வந்து முழுமையாக வெற்றி பெறவில்லை. இறுதியாக இந்த பஞ்சப்பூர்ல வந்து புதிதாக ஒரு பேருந்து நிலையத்தை அமைக்க திட்டமிடப்பட்டு முழுவதுமாக அந்த கட்டுமான பணிகளும் நிறைவு பெற்று தற்போது மக்கள் பயன்பாட்டில் இருக்கு. அதனால இந்த பகுதி மக்கள் மட்டுமல்லாது தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பகுதி மக்களும் வந்து செல்வதற்கு ரொம்ப ரொம்ப ஒரு வசதியான ஒரு பேருந்து நிலையமாக திருச்சி பஞ்சப்பூர்ல வந்து அமைக்கப்பட்டதுனால இந்த பேருந்து முனையமானது, இந்த மத்திய பேருந்து நிலையமானது தற்போது போக்குவரத்து நெரிசலிலிருந்து விடைபெற்றது மட்டுமல்லாம மக்கள் சேவையிலிருந்தே வந்து இந்த பேருந்து நிலையமானது தற்போது விடைபெற்றிருக்கிறது. திருச்சி மாநகராட்சி வந்து தமிழ்நாட்டோட மைய பகுதியில் இருப்பதனால திருச்சியிலிருந்து அனைத்து மாவட்டத்திற்குமே வந்து பேருந்து சேவைகள் வந்து இங்கிருந்து இயக்கப்படுகிறது. அது மட்டுமல்லாம இன்னும் பல மாநிலங்களுக்கும் இங்கிருந்து வந்து பேருந்துகள் வந்து இயக்கப்படுகிறது. எப்போதுமே சுறுசுறுப்பாக பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மத்திய பேருந்து நிலையமானது எப்போதில் இருந்து, அதாவது எந்த ஆண்டு முதன் முதல்ல இந்த பகுதியில வந்து இந்த பேருந்து நிலையம் இங்க வந்து அமைக்கப்பட்டது அப்படிங்கிறது தெரியல. ஆனால் ஒரு சில வரலாறு இங்க என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல முதன் முதல்ல அப்போதைய முதலமைச்சர், அதாவது எம் பக்தவச்சலம் பிஏபிஎல் அவர்களால் இந்த பேருந்து நிலையமானது அடிக்கல் நாட்டப்பட்டதாக இங்க வந்து ஒரு கல்வெட்டு வந்து இருக்கு. இந்த பேருந்து நிலையத்தோட உள்பகுதியில மூன்று கல்வெட்டுகள் இருக்கு. யாரெல்லாம் இந்த உள்பகுதியில வந்து பார்த்துருப்பீங்க அப்படிங்கிறது தெரியல.
இல்லை இதுக்கு முன்னாடி இந்த பேருந்து நிலையத்தோட வரலாறு, அதாவது முதன் முதல்ல எப்போது இந்த பகுதியில் வந்து நிலம் இந்த பேருந்து நிலையத்துக்காக இடம் ஒதுக்கப்பட்டது, எப்போதிலிருந்து இந்த பேருந்து நிலையமானது இங்கே செயல்படுகிறது அப்படிங்கிறது தெரியல. ஆனால் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல இருந்து இங்கே செயல்பட்டதற்கான அறிவிப்புகள் வந்து இங்கே இருக்கிறது. திருச்சி மத்திய பேருந்து நிலையத்துல பயணிகள் காத்திருப்பு அறைக்கு பக்கத்துல இந்த மூன்று கல்வெட்டுகள் வந்து இங்க வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது நம்ம வந்து ஃபர்ஸ்ட் கல்வெட்டு வந்து இப்ப நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். இதுக்கு அப்புறம் வந்து பார்த்தோம்னா இன்னொரு கல்வெட்டு வந்து பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டுல வந்து மீண்டும் கூடுதலாக வந்து இந்த பேருந்து நிலையமானது எக்ஸ்டெண்ட் செய்யப்பட்டு வந்து இரண்டாவதாக இது வந்து அடிக்கல் நாட்டப்படுகிறது. அதன் பிறகு மூன்றாவதாகவும் வந்து ஒரு கல்வெட்டு வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது. அதையும் வந்து நம்ம இப்ப தொடர்ந்து பார்க்க போறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல இருந்து நம்ம வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஒன்பது ஆண்டுகள் ஆகிவிட்டது. ஆனால் இப்ப இந்த ஐம்பத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்னதாக இங்கே வந்து பதிக்கப்பட்டிருக்கின்ற இந்த கல்வெட்டுப்படி இதில் பொறிக்கப்பட்டிருக்கின்ற இந்த பெயர்கள் உடையவர்கள் தற்போது இருக்கிறார்களா என்பது தெரியல. அதிகபட்சமான பேர் இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை. கண்டிப்பா இதுல உள்ள பேர்ல இந்த பேர் இருக்குது பாருங்க, இவங்களோட வாரிசுகள் கண்டிப்பாக அவங்க வந்து இருப்பாங்க. அதுல எத்தனை பேர் வந்து நம்மளோட தாத்தா பேர் எங்க இருக்கு, நம்மளோட ஐயா பேர் எங்க இருக்கு அப்படிங்கிறத வந்து பார்த்திருப்பாங்க அப்படிங்கிறது தெரியல. நானே ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒரு டைம் உள்ள போய் பார்த்து இப்போ வந்து இந்த பேருந்து நிலையம் இருக்கக்கூடிய நிலையை பார்க்கும்போது கண்டிப்பா இந்த வரலாறு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வரலாறாக இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த பதிவுகளை வந்து நான் வந்து காட்சியாக பதிவு செய்திருக்கிறேன். யாரெல்லாம் திருச்சி மத்திய பேருந்து நிலையத்திற்கு வந்திருக்கிறீங்க, எந்த வருஷம் நீங்க வந்து மத்திய பேருந்து நிலையத்துக்கு வந்திருக்கிறீங்க, நீங்க பார்த்த அந்த மத்திய பேருந்து நிலையம் ஆரம்ப காலத்துல இந்த பேருந்து நிலையம் எப்படி இருந்தது, தற்போது எப்படி இருக்கிறது அப்படிங்கிறது நிறைய பேர் வந்து அந்த காட்சிகளை பார்க்கும்போது அது ஏப்பா இவ்வளவு பெரிய மாற்றம் இருக்கே அப்படின்னு சொல்லி வந்து மனசுல நினைக்க முடியும். ஆனா நம்ம யாருக்கிட்ட சொல்றது அப்படிங்கிறது தெரியாது. அப்படிப்பட்ட காட்சிகளை வந்து நம்ம பார்க்கும்போது அப்படிலாம் நினைச்சிருப்போம். இருந்தாலும் இப்போ பார்க்கக்கூடிய காட்சி இருக்கு பாருங்க. நம்ம போன மாசம் பார்த்திருப்போம் அல்லது போன வருஷம் வந்திருப்போம். அந்த நேரத்துல கூட இந்த பேருந்து நிலையம் எப்படி ஒரு பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருந்தது, எவ்வளவு கடைகள் இருந்தது, எவ்வளவு மக்கள் இந்த பகுதியில வந்து இருப்பாங்க. இப்படி தற்போது வந்து பார்த்தோன்னா முழுவதுமாக விரிச்சோடி இருக்கிறது. இந்த பகுதியில வந்து டவுன் பஸ் எல்லாம் போயிட்டே இருக்கும். இப்போ பார்த்தோன்னா அந்த பஸ் போறதுல ஒரு பஸ்ஸும் போகல, ஆனால் ஆப்போசிட்ல எந்த பக்கம்லாம் பஸ் வரக்கூடாதோ அந்த பகுதியில மட்டும்தான் தற்போது வந்து பேருந்துகள் வந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. இப்போ இந்த பேருந்து நிலையமானது, அதாவது மத்திய பேருந்து நிலையமானது தொடர்ந்து செயல்படுமா அல்லது இந்த பேருந்து நிலையத்தை வந்து மாற்று ஏற்பாடு செஞ்சு, அதாவது புதிதாக இந்த ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த பில்டிங்லாம் வந்து இடிச்சிட்டு புதிதாக வந்து பில்டிங் கட்டி பேருந்து நிலையமாகவே இயங்குமா அல்லது வேறு ஏதேனும் திட்டங்கள் இந்த பகுதியில் வந்து அறிவிக்கப்படுமா என்பது பற்றிய அறிவிப்புகள் இதுவரையிலும் கிடைக்கவில்லை. ஆனால் இந்த பேருந்து நிலையமானது தற்போது மூடப்படுகிறது, மீண்டும் மக்கள் செயல்பாட்டில் இருக்கும் அப்படின்னு சொல்லி வந்து அறிவிப்புகள் வந்து வெளியாகி இருக்கிறது. இருந்தாலும் எந்த நிலையில் என்ன மாதிரியான மாற்றம் செய்யப்பட்டு இந்த பேருந்து நிலையம் வந்து இயங்க போகுது அப்படிங்கிறத அறிவிப்புகள் வந்து எதுவும் வெளியிடப்படவில்லை. இந்த பகுதியில் வந்து வெளி மாவட்டங்கள் மற்றும் வெளி மாநிலங்களுக்கு செல்லக்கூடிய பேருந்துகள் தான் வந்து இந்த பகுதியில் வந்து நிற்கும். இப்போ வந்து பார்த்தோன்னா டவுன் பஸ் வந்து இந்த பகுதிக்கு போயிட்டு இருக்கு. அதாவது ஏற்கனவே வந்து டவுன் பஸ்லாம் நிற்கக்கூடிய அந்த பகுதி வந்து வெறிச்சோடி கிடக்கிறது. அதை வந்து நம்ம பார்த்துட்டோம். இப்போ இந்த பகுதியில் வந்து டவுன் பஸ் மட்டும் தாங்க உள்ளே போகுது. அதுபோல் திண்டுக்கல் மார்க்கமாக வரக்கூடிய பேருந்துகள் மட்டும் உள்ளே வரும். அதுபோல் கோயம்புத்தூர் பக்கம் இருந்து வரக்கூடிய பேருந்துகளும், கரூர், கோயம்புத்தூர் அங்கிருந்து வர பேருந்துகளும் இங்கே வந்து பயணிகளை இறக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் அது அதன் பிறகு தான் இங்கிருந்து பஞ்சப்பூருக்கு போகுது. அதுபோல் மறுமார்க்கமாக அவங்க வந்து திரும்பி வரும்போதும் மத்திய பேருந்து நிலையம் வந்து தான் ஒரு சில பேருந்துகள் வந்து கரூர், கோயம்புத்தூர் போன்ற நகரங்களுக்கு வந்து செல்லுது. ஆனால் ஏற்கனவே வந்து சென்னை, விழுப்புரம் செல்லக்கூடிய பேருந்துகள் எல்லாமே இந்த பகுதியில் தான் நிற்கும். இப்போ டவுன் பஸ்ஸு மற்றும் வெளி மாவட்டங்கள்ல இருந்து வரக்கூடிய ஒரு சில பேருந்துகள் தான் வந்து இந்த இடத்துல வந்து பயணிகளை இறக்கி விட்டு அங்கிருந்து மறுபடியும் புறப்பட்டு ம பஞ்சப்பூர் பேருந்து நிலையத்திற்கு செல்கிறது. Trichy Central Bus Stand ல உள்ளேயும் சரி வெளியேயும் சரி நிறைய கடைகள் வந்து ஏற்கனவே இயங்கி கொண்டிருந்தது. மக்கள் அதிகமாக வந்துகிட்டே இருப்பாங்க, வியாபாரம் விறுவிறுப்பாக போயிட்டு இருக்கும். இப்போ மக்கள் யாருமே வரல, கடைகளும் இல்லை, எல்லாமே வந்து மூடிட்டு வேற இடத்துக்கு போயிட்டாங்க. ஒன்றும் அதிகமான பேர் வந்து பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டாங்க. ஒரு சில கடைகள் மட்டும்தாங்க. இன்னும் சொல்ல போனா ஒரு பத்து கடை கூட இயங்காதுங்க. வெளியில ஒரு சில சாப்பாட்டு கடைகள் இருக்கு, உள்ள இருந்த டீ கடை எல்லாமே மூடிட்டாங்க. அப்புறம் அந்த டவுன் பஸ் நிற்கும் பாருங்க, அந்த பகுதியில மட்டும் ஒரு சில கடைகள் மட்டும் இயங்கிட்டு இருக்குதுங்க. இவ்வளவுதான் கடைகள் வந்து இயங்குது. அதனால வெளியில வந்து ஒரு போர்டும் வச்சுட்டாங்க. இந்த பேருந்து நிலையமானது அதாவது திருச்சி மத்திய பேருந்து நிலையமானது முழுவதுமாக மக்கள் பயன்பாட்டோட சேவை வந்து நிறுத்தப்படுது அப்படின்னு சொல்லி போர்டெல்லாம் வந்து வச்சுட்டாங்க. அதனால இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த பேருந்து நிலையத்துக்கு உள்பகுதியில் பேருந்துகள் வந்து போகும் அப்படிங்கிறது தெரியல. முக்கியமாக பண்டிகை காலங்களில் இயக்குவாங்க. ஏன்னா ஏற்கனவே வந்து தற்காலிக பேருந்து நிலையம் வந்து அங்கங்கே வந்து அமைத்திருந்தாங்க. அதாவது மன்னார்புரம், சோனா மீனா தேட்டருக்கெல்லாம் வந்து தீபாவளி, பொங்கல் டைம்ல வந்து பார்த்தோன்னா பேருந்துகள் அதிக அளவில் இயக்கப்படும் போது போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதனால தற்காலிக பேருந்து நிலையங்களை வந்து அமைத்து சேவைகளை பேருந்து சேவைகள் வந்து இயக்கப்பட்டது. இப்போது வந்து இந்த புதிய பேருந்து நிலையம் திறக்கப்பட்டதுனால அந்த ஒரு பேருந்து நிலையத்திலிருந்து பேருந்துகள் இயங்குமா அல்லது கூடுதலாக வந்து பேருந்து நிலையங்கள் அமைக்கப்படுமா அப்படிங்கிறது தெரியல. இந்த பகுதி வந்து சென்னை பேருந்துகள், அதாவது சென்னை, விழுப்புரம், செங்கல்பட்டு, தஞ்சாவூர், வேளாங்கண்ணி, நாகப்பட்டினம், பட்டுக்கோட்டை இந்த மார்க்கமாக செல்லக்கூடிய பேருந்துகள் வந்து வெளியாகக்கூடிய ஒரு பகுதி. இப்போது இந்த பகுதியில தான் வந்து பார்த்தோன்னா டவுன் பஸ் மட்டும் டவுன் பஸ் மற்றும் ஒரு சில நகர வெளியூர் வெளி மாவட்ட பேருந்துகளும் வந்து இந்த பகுதியில் உள்ள வந்து அதுக்கப்புறம் இந்த வழியாக மட்டும் இந்த ஒரு பகுதி மட்டும்தான் தற்போது செயல்பட்டு கொண்டிருக்கிறது. வீடியோ பார்க்குற நண்பர்கள், நீங்க யாரெல்லாம் திருச்சி மத்திய பேருந்து நிலையம் பற்றி இது போல ஒரு காட்சியை வந்து எதிர்பார்த்தீங்க? நீங்க எந்த வருஷம் திருச்சி மத்திய பேருந்து நிலையத்திற்கு வந்து வந்தீங்க? முதன் முதல்ல இந்த மத்திய பேருந்து நிலையத்திற்கு எப்போ வந்தீங்க? நீங்க வந்த காலகட்டங்கள்ல இந்த பேருந்து நிலையம் வந்து எப்படி இருந்தது? தற்போது எவ்வளவு மாற்றம் அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறதையும் வந்து மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க.
திருச்சியின் அடையாளங்களில் ஒன்றாக இருந்த இந்த மத்திய பேருந்து நிலையமானது தற்போது எந்த நிலையில் இருக்கிறது அப்படிங்கிற காட்சிகளை நம்ம வந்து பார்த்துட்டோம். ஏன்னா இந்த புதிய பேருந்து முனையம் இயங்க ஆரம்பித்த பிறகு, அதாவது பஞ்சப்பூர் ஒருங்கிணைந்த பேருந்து முனையம் இயங்க ஆரம்பித்த பிறகு இந்த மத்திய பேருந்து நிலையத்தை வந்து என்ன செய்வாங்க, தற்போது அந்த நில அந்த பேருந்து நிலையமானது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து எதிர்பார்த்திருப்பீங்க. கண்டிப்பா இந்த காட்சியை வந்து நீங்க பார்க்கும்போது இந்த திருச்சி மத்திய பேருந்து நிலையமானது தற்போது எந்த நிலையில் இருக்கிறது அப்படிங்கிற காட்சிகளை நீங்க வந்து பார்த்து ஒரு நிம்மதி அடைஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம எல்லாருமே இந்த பகுதிக்கு வந்து சென்றிருப்போம். நீங்க தமிழ்நாட்டுல எந்த மாவட்டத்துல இருந்திருந்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த மத்திய பேருந்து நிலையத்திற்கு ஏதாவது ஒரு பயணத்தின் போது இந்த பேருந்து நிலையத்துக்கு நீங்க வந்திருப்பீங்க. அப்ப இந்த காட்சிகளை நீங்க பார்க்கும்போது இதுக்கு முன்னாடி இருந்த மத்திய பேருந்து நிலையத்திற்கும் தற்போது இருக்கக்கூடிய இந்த காட்சிக்கும் உள்ள மாற்றத்தை வந்து நீங்க கண்டிப்பா நீங்க வந்து உணர்ந்திருப்பீங்க. திருச்சி மத்திய பேருந்து நிலையம் பற்றிய இந்த அருமையான வீடியோ பதிவு வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பதிவை பற்றியும் திருச்சி மத்திய பேருந்து நிலையத்தை பற்றியும் நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிறத மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பதிவுக்கு வந்து ஒரு லைக் பண்ணிருங்க. அது மட்டும் இல்லாம இந்த வீடியோ பதிவை உங்களோட நண்பர்களுக்கும் வாட்ஸ்அப் குரூப் மற்றும் ஃபேஸ்புக்லையும் வந்து ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.